Tech Scroll Tamil நேயர்களுக்கு வணக்கம். இனி நம்ம சேனலில் Black Friday சேல்ஸில் என்னென்ன ப்ரொஜெக்டர்லாம் ஆஃபர் பிளேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். ப்ரொஜெக்டரோட ரேஞ்செலாம் இல்லை, ஜென்ரலாக நம்ம சர்ச் பண்ணுவோம் எந்தெந்த projector ஆல்ரெடி ரிவ்யூ பண்ணியிருக்கோம், புதுசாக இப்போ எதாவது லான்ச் வந்துருச்சுன்னா அதையும் சேர்த்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எஃபோர்ட் பண்ணி மேக் பண்ணதுக்கு இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் லீவ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ Amazonல Black Friday sale அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கு. ஸோ இப்போ இதில் வந்து projector மட்டும் இல்லை, நிறைய டிவைசஸ்க்கான உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் வந்து இருக்குது. நம்ம projector வந்து பார்த்துருவோம். ஜென்ரலாக நான் உங்கள் கண்ணு எதிர்க்கே projector அப்படின்னு சொல்லிட்டு நான் சர்ச் பண்ணேன் அப்படின்னா என்னென்னலாம் வருது பாருங்கள். இம்மீடியட்டாக wzatco வருது. ஸோ wzatco Yuva Go Pro பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Black Friday deal வந்து 9790 ரூபா. சரிங்களா? எனக்கு வந்து ஒரு 10,000 ரூபாயில் நல்ல projector வேணும் ப்ரோ அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த projector சூட் ஆகும். இந்த ப்ரொஜெக்டரோட ஃபுல் ரிவ்யூ நம்ம சேனலில் இருக்குது. நான் ஃபுல்லாக வந்து ரிவ்யூ பண்ண போகிறது கிடையாது, சும்மா பேசிக்கான ஒரு ஸ்பெக் மட்டும் பார்த்துருவோம். சரிங்களா? இதில் வந்து Android 13 கொடுத்துருக்காங்க. 4x brightness இருக்குது, Wi-Fi 6, screen mirroring, HDMI ஆர்க்கும் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஃபுல் HD native resolution. சரிங்களா? இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் மோஸ்ட்லி 720 பிக்சல் தான் வரும். அதே மாதிரி HDFC credit card use பண்ணிங்க அப்படின்னா 750 ருபீஸ் கம்மியாகும். ஆக்சிஸ் பேங்க் கிரெடிட் கார்டு, அதுக்கப்புறம் Amazon Pay ICICI credit card வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து இன்னும் கூட கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். இதோட ஸ்பீக்கர் குவாலிட்டி வந்து ஆவரேஜாக தான் இருக்கும். நான் அதுவும் சொல்லிடுறேன். நான் ஃபுல் ரிவ்யூலையும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிக்சர் குவாலிட்டி அண்ட் எனக்கு வந்து பிரைட்னஸ் நல்லா இருக்கணும் ப்ரோ, மற்றபடி எனக்கு கவலை இல்லை அப்படின்றவங்க இந்த projector வந்து கண்டிப்பாக போகலாம். இதில் ஆர்க்கு ப்ளஸ் CEC சப்போர்ட்டும் இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து wzatco Yuva Go Pro. அதுக்கப்புறம் வந்து wzatco Yuva Blaze. wzatco Yuva Blaze வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு சொல்லியிருந்தீங்க. நான் ரிவ்யூ பண்ணும்போது பார்த்துருந்தேன். பிக்சர் குவாலிட்டி நம்ம இப்போ முன்னாடி பார்த்த wzatco Yuva கோவோட இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா கான்ட்ராஸ்ட் ரேஷியோ அதிகமாக கொடுத்துருக்காங்க. லூமன்ஸும் வந்து 1000 ANSI lumens இதில் இருக்குது. 270 டிகிரி ரொட்டேட்டபிள் புதுசாக இருக்கிற ஃபீச்சருங்க அது. இந்த 270 டிகிரி வந்து இப்போ எல்லா மேனுஃபேக்சரும் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி வந்து ஒரு ரிஜிடான எந்த ஒரு ப்ரொஜெக்டட் ஆங்கிளும் இல்லாமல் தான் projector நம்ம பார்த்துருப்போம். பட் இப்போ வந்து இது மாதிரி டில்டபிள் வந்து கொடுக்குறாங்க. இதோட பெனிஃபிட் என்னென்னா உங்களுக்கு எந்த இடத்துல வேணாலும் நம்ம கன்வீனியண்ட்டாக செட்டப் பண்ணிக்க முடியும் வித்தின் ஒரு 5 மினிட்ஸில். சரிங்களா? முன்னெல்லாம் வந்து நம்ம ஏதாவது ஒன்று கீழே வைப்போம், அப்புறம் கொஞ்சம் டில்ட்டு நம்ம மேனுவலாக ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணுவோம். கீஸ்டோனில் வந்து என்னதான் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருந்தாலும் கீஸ்டோன் அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஃபிசிக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு அளவுக்கு மேலே உங்களுக்கு பிளர் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த பிளர் ப்ராப்ளம் வந்து ரிசால்வ் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த டில்டபிள் கான்செப்டே உள்ளே வந்திருக்கு. மேனுவல் ஃபோக்கஸ் வந்து இப்போ வந்து எந்த ப்ராஜெக்டில் வர்றது கிடையாது. முன்னாடி தான் மேனுவல் ஃபோக்கஸும் இருக்கும், உங்களுக்கு நீங்கள் எலக்ட்ரானிக் ஃபோக்கஸும் இருக்கும். இப்போ வந்து எலக்ட்ரானிக் ஃபோக்கஸ் மட்டும் தான் வருது. அதனால் அந்த 5% பிளருன்றது எல்லா ப்ரொஜெக்ட்லையும் டிஃபால்ட்டாக இருக்குது. ஸோ இந்த ப்ரொஜெக்டரில் உங்களுக்கு ஹைலைட்டாக சொல்லணும் அப்படின்னா பிரைட்னஸ் அண்ட் பிக்சர் குவாலிட்டி. ஏன்னா இதில் கொடுத்துருக்க கான்ட்ராஸ்ட் ரேஷியோ, அதுக்கப்புறம் நியூ ஃபீச்சர் கொண்ட அந்த 270 டிகிரி டில்டபிள். கண்டிப்பாக இந்த ப்ரொஜெக்டர் வர்த்து. இப்போ தற்போதைய விலை பார்த்தீங்க அப்படின்னா 15,590 ரூபா. உங்களுக்கு கூப்பன் அப்ளை பண்ணால் 15,590 ரூபா வந்து உங்களுக்கு 14,590 ரூபா வந்துருச்சு. இல்லை ப்ரோ, 14,590 ரூபாவும் எனக்கு வந்து அவ்வளோ பெரிய ப்ரைஸு தெரியுது அப்படின்னா HDFC credit card use பண்ணிங்கன்னா 1250 இன்னும் கம்மியாகி 13,900 ரூபாய் கிடைக்கும். கண்டிப்பாக 14,000 ரூபாய்க்கு ஒர்த்து, கண்ணை மூடிட்டு போய் வாங்கலாம். ஜாட்கோல ஏற்கனவே வந்து வாரண்டியில் நல்ல ஒரு சப்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர் நீங்கள் தெரிவிச்சிருந்தீங்க. So Amazon Pay, ICICI, Axis credit card, HDFC credit card இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து எந்த அளவுக்கு ஃபர்தராக ரெடியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ கவனிக்கணும். ஸோ 13,000 உங்களுக்கு 13,000 சில்லறை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து இந்த ப்ரொஜெக்டர் வர்த்துங்க. அதுக்கப்புறம் ஜாட்கோ யுவா வைப்பு, யுவா பிளேஸ்க்கும் யுவா வைபுக்கும் உங்களுக்கு வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா பிரைட்னஸில் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் யுவா பிளேஸ் ப்ளஸ்ஸு பிளேஸோட, சரிங்களா? யுவா வைப்லேயும் பிக்சர் குவாலிட்டி அண்ட் பிரைட்னஸ் நல்லா தாங்க இருக்குது. ஸோ இந்த மூணு ப்ரொஜெக்டரையும் நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். இப்போ பிளாக் ஃப்ரைடே டீல்னு சொல்லிட்டு போட்டிருக்கு, அதை வந்து நீங்கள் கவனமாக பாருங்கள். கிராஸ் பீட்ஸோட லூமெக்ஸ் சினி, நான் ஏற்கனவே இதை பற்றி போன தடவை ரிவ்யூ பண்ணும்போது சொல்லியிருக்கேன், ஷார்ட்ஸ்லேயும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த ப்ரொஜெக்டரில் ரொம்ப ஹைலைட் வந்து 16,000 லூமன்ஸு. ஒரு 13,000 செக்மெண்ட்டில் 16,000 லூமன்ஸ் வந்து உங்களுக்கு ஹைலைட்டு. ட்ராபேக் கேட்டிங் அப்படின்னா ஆண்ட்ராய்டு. என்கிட்ட 5 TV stick இருக்குது, எனக்கு நல்ல ஒரு பிரைட்டரான ஒரு ப்ரொஜெக்டர் வேணும், நான் வந்து ரொம்ப காசு கொடுத்து செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னா கிராஸ் பீட்ஸ் ப்ரொஜெக்டர் கண்டிப்பாக வந்து நீங்கள் போகலாம். இதில் கொடுத்துருக்க ஆண்ட்ராய்டில் சில இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. 5 TV stick இருக்கவங்களுக்கு நான் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஜாட்கோ யுவா கோ ஆண்ட்ராய்டு 5790ங்க டீல் ப்ரைஸு. ஸோ யுவா கோ ஆண்ட்ராய்டு ரொம்ப பட்ஜெட் ஸ்ட்ரிக்டாக இருந்தால் மட்டும் இது வந்து போங்க, சரிங்களா? 1080 பிக்சல் வந்து இது நேட்டிவ் கிடையாது, 720 பிக்சல் நேட்டிவ் தான். அதை வந்து ரொம்ப கவனிக்கணும். 720 பிக்சல் நேட்டிவ்னும் போது ஃபியூச்சர் ப்ரூஃப் கிடையாது. இப்போ வாங்கினீங்க அப்படின்னா ஒரு வருஷத்தில் அவுடேட்டடாக ஃபீல் பண்ணுவீங்க, இன்னொரு ப்ரொஜெக்ட் வாங்க வேண்டியது இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணி காசு சேர்த்து வச்சுட்டு நீங்கள் ஜாட்கோ யுவா கோ ப்ரோவே வாங்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் கிராஸ் பீட்ஸில் லூமெக்ஸ் விஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஜெக்ட் இருக்குது. ஸோ இதோட டீல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 20,000 ரூபாய்க்கு உங்களுக்கு வருதுங்க. 20,000 ரூபாய்க்கு அப்படி என்ன ப்ரோ கொடுக்குறாங்க? 1200 ஆன்சோ லூமென்ஸ். நம்ம ஏற்கனவே பிளேஸ் ப்ளஸில் பார்த்துருப்போம் 1000 தான். இது 200 ஆன்சோ லுமென்ஸ். பிரைட்னஸ்க்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் போச்சுன்னா இந்த crossbeats projector வந்து பீட் பண்ணிவிடும்னு நினைக்கிறேன். அவங்க projector எல்லாமே பிரைட்டராக இருக்குது. Dust free, Android TV, WiFi இதெல்லாம் எப்பயுமே எல்லா ப்ரொஜெக்ட்லையும் வர்றது தான் கொடுத்துருக்காங்க. ஒன்றும் பெருசாக இல்லை. ரொம்ப எனக்கு அட்டென்ஷன் சீக்கிங்காக இருக்கணும் அப்படின்னா நான் வந்து இதில் கொடுத்துருக்க பிரைட்னஸை சொல்லுவேங்க. மற்றபடி இந்த ப்ரொஜெக்டரில் ஆஸ் யூஷுவல், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராஸ் பீட்ஸில் லூமெக்ஸ் சொலிஸ்ன்னு இருக்குது. லூமெக்ஸ் சொலிஸ். இன்னொரு சந்தேகம் வருங்க உங்களுக்கு, crossbeats லூமெக்ஸ் விஸ்டா வாங்கலாமா இல்லை crossbeats லூமெக்ஸ் சொலிஸ் வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ரெண்டுமே அந்த 270 டிகிரி நியூ அந்த ஃபீச்சர் இருக்குது பாருங்கள். அந்த 270 டிகிரி ரொட்டேட்டபிள் ரெண்டுத்துலேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரொம்ப க்ளோஸாக பார்த்தீங்க அப்படின்னா crossbeats லூமெக்ஸ் விஸ்டா தான் வந்து பிரைட்னஸ் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி. அது மட்டும் இல்லை, டால்பி ஆடியோவும் கூட வரும். ஆண்ட்ராய்டு வச்சு தான் நான் பார்க்க போகிறேன், 5 TV stick கிடையாது அப்படின்றவங்க நீங்கள் crossbeats லூமெக்ஸ் விஸ்டாக்கு நீங்கள் வந்து தாராளமாக வந்து போகக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா அதில் வந்து உங்களுக்கு 5 TV stick இருந்தால் தான் பெனிஃபிட். பிரைட்னஸ் என்ன தான் ஜாஸ்தி கொடுத்துருந்தாலும் இதில் பில்டின் ஆண்ட்ராய்டு வந்து அந்த அளவுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க சப்ஸ்கிரைபர். அதனால் எனக்கு சூப்பராக வந்து ஆண்ட்ராய்டு இருக்கணும் அப்படின்றவங்க அந்த ஒரு 200 ஆன்சை லூமன்ஸ் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் crossbeats லூமெக்ஸ் சொலிஸ் ப்ராஜெக்டரே வந்து வாங்கலாம். 19,999 வருதுங்க, சரிங்களா? ஆல்மோஸ்ட் 20,000 தான் ரெண்டுமே. பிக்ஸ்பேக்கோட பவர் ப்ரொஜெக்டர் இது வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நல்லா நாகப்பாம்பு மாதிரி இருக்குது பாருங்கள் அந்த டிசைனே. நான் தம்ப்நெயிலே வச்சுருப்பேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். So 1080 pixel full HD, Android வந்து ரொம்ப நல்லா இருக்குது. 5 watt speaker with Android 13. Speaker அந்த அளவுக்கு கிடையாது. எக்ஸ்டர்னல் சவுண்ட் பார் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து போகலாம். ரொம்ப சூப்பராக வந்து பிக்சர் குவாலிட்டி அண்ட் பிரைட்னஸ் இருக்குது. அதில் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. பிக்ஸ் பேக் வேறு லெவல் பண்ணிட்டாங்க. இதோட லிமிட்டட் டைம் இந்த டீல் பார்த்தீங்க அப்படின்னா 13,000 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. 13,000 ரூபாய்க்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த ப்ரொஜெக்டை வந்து வாங்கலாம். ஈகேட்டில் பிளாக் ஃப்ரைடே டீல் இருக்கிறது என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த egate dust 5X Pro இருக்குங்க. ஸோ இதில் 500 ISO lumens இருக்குது. இந்த ISO லூமன்ஸ்ன்றது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் அத்தென்டிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. 100% dust proof, native resolution 1080 pixel, Android 13, live டிவியும் உங்களுக்கு இருக்குது. HDMI ஆர்க்கும் சப்போர்ட் பண்ணும். வைஃபை 6 கொடுத்துருக்காங்க. வேறு என்ன வேணும் உங்களுக்கு? இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வைஃபை 6 கொடுக்குறதெல்லாம் வந்து உண்மையிலே வேறு லெவல். 13,000 ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கோட் பண்ணியிருக்காங்க பிளாக் ஃப்ரைடே டீலில். கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், சரிங்களா? லூமியோ ப்ரொஜெக்டர் பொறுத்த வரைக்கும் இன்னும் வாரண்டி சப்போர்ட் பற்றி என்ன சப்ஸ்கிரைபர் நிறைய பிங்க் பண்ணியிருந்தீங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த லூமியோ ஆர்க் ப்ரொஜெக்டர் வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை பற்றி வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எனக்கும் தெரிவிங்க. இந்த ப்ராஜெக்ட் நான் ரிவ்யூ பண்ணது கிடையாது இது வரைக்கும். இப்போல்லாம் வந்து இந்த எப்சன் ப்ரொஜெக்டர்லாம் எப்போ வந்து LED கொண்டு வராமல் விட்டாங்களோ அப்போவே வந்து அவுடேட்டட் ஆகிடுச்சு. ஆனால் எப்சன்லாம் ஒரு காலத்தில் ரொம்ப சூப்பரான ப்ரொஜெக்டர்லாம் வந்து விட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் எப்சன் அண்ட் பெங்க்லாம். பெங்க் வந்து இன்னும் ஓரளவுக்கு கம்பீட் பண்ணுறதுக்கான ப்ரொஜெக்டர் கொடுக்குறாங்க. பட் எப்சன் வந்து இப்போ புதுசாக வந்து எந்த ஒரு இந்த 10,000 12,000 வந்து டார்கெட்டட் ஆடியன்ஸ்க்குலாம் கொடுத்த மாதிரியும் இல்லை, எந்த நியூ லான்ச்சஸும் ப்ரொஜெக்டர் பண்ண மாதிரியும் இல்லை. பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஜெப்ரானிக்ஸில் Android 13 இங்கே இருக்குது பாருங்கள். Zebronic Android 13, white colour, yellow colour, அப்புறம் ப்ளூ கலரு. இது பார்க்க வந்து ஏதோ ஸ்டாண்டு மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? டிசைனை வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து கவனமாக வாங்குங்க. வாங்க வேண்டாம்னு நான் சொல்ல மாட்டேன், கவனமாக வாங்குங்க. இதோட ஸ்பெக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர் பிங் பண்ணியிருந்தீங்க, என்ன ப்ரோ சில ப்ரொஜெக்டர் பிராண்ட்லாம் வந்து ரிவ்யூ பண்ண மாட்டேன் அப்படிலாம் இல்லைங்க. எந்த ப்ரொஜெக்டர் நல்லா பண்ணாலுமே நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம். அதில் இருக்க ஸ்பெக்ஸ் ஒழுங்காக கொடுத்துருந்தாங்கன்னா 4600 லூமன்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. 50,000 ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு எல்இடி லேம்ப்பு நார்மலாகவே கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து நீங்கள் எதுவும் பண்ண வேண்டியது இல்லை. குவாட் கோர் ப்ராசர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. குவாட் கோர் ப்ராசர் வந்து அந்த அளவுக்கு பத்தாது. எங்கள் தெளிவாக ஜிகாஹெர்ட்ஸ் மென்ஷன் பண்ணும். டியூவல் பேண்ட் கனெக்டிவிட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் என்ன வைஃபை அது வந்து சப்போர்ட் பண்ணும் அப்படின்றதையும் உங்க வந்து தெளிவாக சொல்லியிருக்கணும். மிராகாஸ்ட் அண்ட் ஐஓ ஸ்க்ரீன் கேஸ்டிங் இது வந்து ஒரு பெரிய ஃபீச்சரே கிடையாது. செல்ஃபோனில் என்ன கொடுத்துருக்கீங்களோ அந்த செல்ஃபோனில் இருக்கிறத அப்படியே நீங்கள் வந்து ஃபோட்டோவோ வீடியோ இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை டிரான்ஸ்மிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா 4K support. இந்த மாதிரி 4K support 4K சப்போர்ட்னு சொல்லிட்டு ஒரு பென்ட்ரைவில் வந்து 4Kல 60 FPS போட்டால் சப்போர்ட் பண்ணாது. சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிற ப்ராப்ளம் நான் வந்து சொல்கிறேன். அதனால் ரொம்ப பார்த்து கவனமாக வாங்குங்க. ஆல்ரெடி பிக்ஸா பிளே 75 வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. டீல் ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 8,000ல் கொடுக்குறாங்க. அது வந்து கம்மி தான். எல்ஜியில் சினி பீம் என்னோடய பட்ஜெட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நான் காசு போட ரெடி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிற ஆளாக இருந்தால் Black Friday டீலில் 88,990 ரூபாய்க்கு இந்த ப்ரொஜெக்டர் வருது. இது நார்மலாக 90,000 அந்த ரேஞ்சில் வரும்னு நினைக்கிறேன். 92,000 அப்படி இருந்தது. Black Friday டீலில் கொஞ்சம் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்குது. இதில் கான்ட்ராஸ்ட் ரேஷியோ வேறு லெவல். ஸ்க்ரீன் வந்து 120 இன்ச் வரைக்கும் ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். 4K projector. சரிங்களா? 4K 4Kன்னு சும்மா இல்லை, உண்மையாலே இது வந்து 4K projector தான். இந்த ப்ரொஜெக்டர் கண்டிப்பாக வந்து வாங்கலாம். டோப்ட்ரோ மகா. ஸோ டோப்ட்ரோ மகா வந்து பிரைட்னஸில் கிங்குங்க. நம்ம 10,000ல் இவன் தான் வந்து பிரைட்னஸில் அல்டிமேட்டு. நான் உங்களுக்கு சென்டர் வேல்யூ ஏற்கனவே காமிச்சிருப்பேன். என்னோடய லக்ஸ் மீட்டரில் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். அது ரொம்ப அட்மையரான ஒரு வேல்யூ தான். எப்பயுமே வந்து 9,500 10,000க்கு வந்து இது லான்ச் ப்ரைஸ் இருந்துச்சு. இப்போ லிமிட்டட் டீல் Black Friday டீலில் வந்து 8,989 கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு ஒர்த்து தான். ஜாட்கோ லெஜெண்ட் ப்ரோ, ஜாட்கோ லெஜெண்ட் ப்ரோ 31,350 ரூபா. 34,000 35,000 வந்தது. இப்போ 4,000 கம்மியாகி 31,350 ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த 30,000 ரூபா ரேஞ்சில் வந்து இது நல்ல ப்ரொஜெக்ட் தாங்க. எந்த பெரிய இஷ்யூஸும் கிடையாது. கண்டிப்பாக வந்து சாலிடாக ஒரு 5 to 6 years வந்து நீங்கள் ரன் பண்ணலாம். பிரைட்டரான ஒரு ப்ரொஜெக்டர் தான். Black ஃப்ரைடேயில் வந்து 29,990 இந்த ப்ரொஜெக்டரில் இந்த egate Zen 12X வந்து என்னென்ன ஸ்பெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இப்போ தான், சரிங்களா? அந்த ப்ரொஜெக்டரை சப்ஸ்கிரைபர் சொல்லி இதில் வந்து அஃபிஷியல் கூகுள் டிவி இருக்குது, அட்வான்டேஜ் தான். ஆண்ட்ராய்டு வந்து உங்களுக்கு 5 TV stick தேவைப்படாது. பிரைட்னஸ் வந்து 1200 ISO lumens அப்படின்னு சொல்கிறாங்க. ISOனா கொஞ்சம் அத்தன்டிக்காக இருக்கும் அப்படின்னு இவங்க சைடில் க்ளைம் பண்ணுறாங்க. ஸோ 1200 லூமன்ஸ் வந்து உங்களுக்கு ஹாலில் வந்து கண்டிப்பாக போட்டு பார்க்கலாம். 270 டிகிரிக்கான அந்த நியூ ஃபியூச்சர் இருக்குது. நம்ம டில்ட் பண்ணி நம்மளால் வீடியோ வந்து மாற்றி மாற்றி ஒரு கன்வீனியண்ட்டான இடத்துல வந்து நம்ம பிக்சரை ப்ரொஜெக்ட் பண்ணி பார்க்க முடியும். டால்பி ஆடியோ 20 வாட் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்டர்னல் சவுண்ட் பார் இல்லாமல் நம்ம இந்த ப்ரொஜெக்டர் வந்து பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு லான்ச் பண்ணும்போது 32,000 33,000 இருந்திருக்கும், இல்லை 35,000 ரேஞ்சில் இருந்திருக்கும். இப்போ 30,000 ரூபாய் கொண்டு வந்திருக்காங்க சேல் ப்ரைஸில். இன்னும் கூட நமக்கு கம்மியாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் HDFC credit card, Axis bank credit card use பண்ணிங்க அப்படின்னா இன்னும் கம்மியாக கிடைக்கும். நோ காஸ்ட் இஎம்ஐயும் ஆஃபர் பண்ணுறாங்க. 1468 பர் மந்த் உங்களுக்கு 24 மந்த் நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிங்க அப்படின்னா கிடைக்கும். இந்த ப்ரொஜெக்டர் வந்து ஆஸ் பர் ஸ்பெக்ஸ் வந்து உண்மையாலேயே வேறு லெவல் பண்ணிட்டா. இங்கே பாருங்கள், டஸ்ட்டு ப்ரூஃபாக இருக்கட்டும், சரிங்களா? 1080 pixel native decoding ARC support இருக்குது. இதில் டியூவல் பேண்ட் வைஃபை சப்போர்ட் பண்ணும், வைஃபை 6, சரிங்களா? அதனால் ஓடிடி கண்டென்ட் ஸ்ட்ரீமிங் வந்து நல்லா பண்ண முடியும். கண்டிப்பாக egate Zen 12X வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். 30,000க்கு நீங்கள் வந்து வாங்கலாம், சரிங்களா? நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதில் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் எந்த பட்ஜெட்டில் இருக்கீங்களோ அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.